ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, டிசம்பர் 18, 2025. நாம் அனைவரும் இவ்வுலகில் அனைத்திலும் பெரிய அதிர்ஷ்டசாலிகளாவோம். ஏனென்றால் சுயம் பகவான் நமக்கு பரிபாலனை செய்து கொண்டிருக்கிறார். பாருங்கள், தந்தை நம் மீது சுபபாவனைகள் வைத்து நம்மை பாலனை செய்கிறார். ஆசிரியராக அவர் முழுமையான ஞானத்தை வழங்கியிருக்கிறார், பாதையை காட்டியிருக்கிறார். நமது சத்தியத்தின் தேடலை முடிவடையச் செய்துவிட்டார். எதையும் அறிய வேண்டியது மீதமில்லை. சுயம் பகவான் மூலமாக நேரடியாக கீதை ஞானத்தை நாம் தெரிந்து கொண்டு விட்டோம். நாம் எத்தனை அதிர்ஷ்டசாலிகள்! மேலும் சத்குருவின் ரூபத்திலும் அவர் நமக்கு வரங்களை வழங்கியிருக்கின்றார். ஜீவன் முக்திக்கான பாதையை வழங்கியிருக்கிறார். அதிகாரத்தை வழங்கிவிட்டார். மேலும் நம் தலை மீது தனது கரத்தை வைத்திருக்கிறார். யாருக்கு சத்குருவாக சுயம் பகவான் கிடைத்து விட்டாரோ அவரது சத்கதி என்பது நிச்சயிக்கப்பட்டதாகும். அவர் அவசியம் மிக உயர்ந்தவராக ஆகிவிடுவார். அப்படிப்பட்ட சத்குருவின் குடைநிழல் நம் தலை மீது இருக்கின்றது. பாபாவின் மூன்று சொரூபங்களின் மிக உயர்ந்த பவ்யமான பாலனை நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. பிரம்மா போஜனமும் அவர்தான் ஊட்டிவிடுகிறார். நமக்கு எந்த அளவிற்கு அன்பை பொழிந்திருக்கிறார் என்றால் நமது ஜென்ம ஜென்மங்களின் துக்கமே அழிந்துவிட்டது. நமது உயர்ந்த அதிர்ஷ்டத்தை நாம் உணர்ந்திருக்கிறோமா? அல்லது உலகத்தின் குழப்பங்களில், தற்காலத்தின் சின்ன சின்ன குறைபாடுகளில், கிடைக்காத சில விஷயங்களின் நினைவினால் நமது உயர்ந்த பலனை என்ன மறந்துவிட்டோமா? நாம் அதனை மறந்துவிடக்கூடாது. நமக்கு என்ன கிடைத்திருக்கிறதோ அது 4 யுகங்களிலும் வேறு யாருக்கும் கிடைக்கப்பெறாது. நாம் எத்தனை பெரிய அதிர்ஷ்டசாலிகளாவோம். இந்த அதிர்ஷ்டம் வரிசை கிரமமாக ஏன் கிடைக்கப்பெறுகிறது? அவர் அனைவருக்கும் தந்தையாவார். ஆனால் ஒவ்வொருவருக்கும் ஆன்மீக பெருமிதம் என்பது விதவிதமாக இருக்கிறது. எனது தந்தை சுயம் பகவான் என்ற ஆன்மீக பெருமிதம் யாரை முழு உலகும் தேடுகின்றதோ, யாரது ஒரு நொடி தரிசனத்தை காண்பதற்காக ரிஷிகளும் முனிவர்களும் ஏங்கிக் கொண்டிருந்தார்களோ, இப்போது அவர் என்னுடையவராவார். அவர் என் முன்னிலையில் இருக்கின்றார். என்னை பரிபாலனை செய்து கொண்டிருக்கிறார். இந்த பெருமிதமானது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கின்றது.
சிலர் இந்த ஆன்மீக போதையில் முழு நாளும் துள்ளி குதித்து கொண்டிருக்கிறார்கள், நடனமாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களது அதிர்ஷ்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே செல்கிறது. இந்த படிப்பு எத்தனை உயர்ந்தது! சுயம் பகவான் நமக்கு கல்வி கற்பிக்க வந்திருக்கின்றார். அவர் மீது நமக்கு மரியாதை இருக்க வேண்டும். அவருக்கு நாம் பலியாகிவிட வேண்டும். நாம் அறிய வேண்டியது என்று இனி மீதம் ஏதும் இல்லை. இந்த படிப்பினை படிப்பது, அதனை சிந்தனை செய்வது, வாழ்க்கையில் அதனை தாரணை செய்வது, இதன் மூலம் அதிர்ஷ்டம் உயர்ந்து கொண்டே செல்கிறது. மேலும் சத்குருவை உடன் அழைத்து கொண்டு செல்வது, அவரது குடைநிழலில் இருப்பது, அவரது வரங்களை அனுபவம் செய்வது, அனுதினமும் அதிகாலையில் அவரது வரங்களை பெறுவது, அந்த வரங்களின் மீது நம்பிக்கை வைப்பது, இவற்றினால் நமது அதிர்ஷ்டம் மிக உயர்ந்ததாக ஆகிவிடுகிறது. எனவே வாருங்கள், நாம் இந்த மூன்று சொரூபங்களின் பாலனையை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்வோம். தன்னைத்தான் கேட்டு பார்ப்போம், நான் பரமாத்ம பாலனையை முழுவதுமாக பயன்படுத்தி கொண்டு விட்டேனா? உலகில் மனிதர்கள் சிறிய பதவி கிடைத்தாலும் அதனை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். தன்னை முழுவதுமாக நிரப்பிக் கொள்கிறார்கள். நமக்கோ சுயம் அதிர்ஷ்டத்தின் வள்ளலே கிடைத்து விட்டார். இந்த வாய்ப்பை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்வதுதான் நமது புத்திசாலித்தனமாகும். பகவான் நம்மை பரிபாலனை செய்தார், ஆனால் அதனை நான் பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்று ஆகிவிடக்கூடாது. நான் அவரது குடைநிழலுக்குள் வர முடியவில்லை. நான் குழப்பத்திலேயே மாட்டிக்கொண்டிருந்தேன். நான் உலக விஷயங்களிலேயே குழம்பி போய் கிடந்தேன். நான் எனது வாழ்க்கையை உயர்த்தி கொள்ளவில்லை என்று நாம் இருந்துவிடக்கூடாது. தன்னைத்தான் மாற்றிக்கொள்வோம். பரமாத்ம பாலனையின் முழுமையான பயனை பெற்றுக்கொள்வோம். எனவே இன்று அதிகாலையிலிருந்தே மிகுந்த சூக்ஷ்மமான ஆழமான பெருமிதம் இருக்க வேண்டும். நான் மிகுந்த அதிர்ஷ்டசாலியாவேன். எனது அதிர்ஷ்டம் திருப்பத்தை கண்டுள்ளது. சுயம் அதிர்ஷ்டத்தின் வள்ளலே எனது உயர்ந்த அதிர்ஷ்டத்தின் ரேகைகளை வரைந்து கொண்டிருக்கிறார். மேலும் முழு நாளும் ஓர் அழகான பயிற்சியை மேற்கொள்வோம். உடலை விட்டுவிட்டு பரந்தாமத்திற்கு செல்வது. ஆத்மா பறந்து சென்று பாபாவை டச் செய்கிறது. சிறிது நேரம் அவருக்கு அருகாமையில் இருந்துவிட்டு பின்னர் மீண்டும் உடலுக்கு திரும்பி விடுகிறேன். நாலா புறங்களிலும் தூய அதிர்வலைகளை பரவச் செய்கின்றேன். முழு நாளும் இந்த பயிற்சியை மேற்கொள்வோம். ஓம் சாந்தி.